புராணங்களில் வருகின்ற கதைகள் என்பது அவை பொய்யானவை அல்ல. ரெண்டு இன்சிடென்ட்ல தான் மகாபாரதி ராமாயணத்தினுடைய நாட்டை எங்க போட்டிருக்கான்னு நான் பிடிச்சேன். ஒரு பலகீனமான ஒரு நாட்டு, அந்த பலகீனமான நாட்டு தான் ஹியூமானிட்டியை டச் பண்ணுதுன்னு பிடிச்சது. மகாபாரதத்துல இவ்வளவு ஹெல்ப் பண்றானே, உதவி பண்றானே கண்ணன், எவ்வளவு தூரம் கூடவே வர்றான், போர்க்களம் வரைக்கும் வந்து சாரதியா வந்து சண்டை போட்டு களைச்சு போய் பல நாள் போர்லையும் கூடவே இருந்து அவஸ்தைப்படுறானே, இந்த அவஸ்தைக்கு தேவையே இல்லையே. தர்மனும் துரியனும் சூதாடும் போது அப்படியே மாயமா வந்து ஒரு காயை திருப்பி போட்டு போயிருந்தா கதை முடிஞ்சு போயிருக்காது. அந்த இடத்துல வந்து காயை கொஞ்சம் திருப்பி போட்டு போயிருந்தான்னா அங்கேயே கதை முடிஞ்சு போயிருக்குமே. அந்த இடத்துல வராம அதை விட்டு அப்புறம் திரௌபதியை துயிலுரிய வச்சு வைத்து அந்த இடத்துல பெரிய டோபி மாதிரி ஏகப்பட்ட சேலைகளை கொண்டாந்து அவளை கொடுத்து, அதற்கு பிறகு இங்கே போர்க்களத்துக்கு வந்து விழுந்து கிடந்தவனை தூக்கி நிறுத்தி அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு, அண்ணன் தம்பின்னு கருதாதே, போர்க்களத்தில் நீ போராட வேண்டியவன், அவனும் நானே நீயும் நானே, கொல்கிறவனும் நானே கொல்லப்படுகிறவனும் நானே, கொல்லுனா எல்லாம் நானே. இறைவன் சொல்றதுல ஒரு பெரிய தத்துவம் அங்க என்னன்னா, நான் உன்னை கத்தியால குத்துனா நீயும் கிருஷ்ணன் தான், நானும் கிருஷ்ணன் தான், கத்தியும் கிருஷ்ணன் தான். அதனால கிருஷ்ணன் குத்துறான், கிருஷ்ணன் ஜாகிறான் என்றான். இதுல பாவமும் உனக்கில்லை புண்ணியமும் உனக்கில்லை அடினா அவன். அதே மாதிரி ராமாயணத்துல அவ்வளவு வல்லவன் அல்லவா ராமன், வந்திருக்கிற மானை பின்தொடர்ந்து போன்னு சீதா சொல்றா. சொன்ன உடனே இவன் தெய்வீக ராமன், சீதா இது அசல் மான் அல்ல, இது பொய் மான், இது வேஷம் போட்டு வந்திருக்குது, இன்னும் ஒரு வார்த்தை சொல்லி போகாம நின்றிருந்தா கதை அதோட முடிஞ்சிருக்கும் இல்ல. அவன் ஏன் போனான்? மனிதன் எப்படி அனுபவங்களை கொள்முதல் செய்து அறிவை பெறுகிறானோ அப்படியே ஆண்டவனும் பெற்று உனக்கு வழிகாட்டுகிறார். நீயும் அனுபவங்களை பெற்றுத்தான் உனக்கு அனு போற வழியிலேயே இது கண்ணாடி துண்டுன்னு கண்ணு சொல்லிட்டா நீ போய் தாண்டி போடுவ. உன் கண் சொல்லவில்லை என்றால் கால் குத்தி செப்டிக் ஆனவன்னு நமக்கு தெரிகிறது, கண் சொல்லவில்லையே என்று. அறிவு சொல்லாத ஒன்றை அனுபவம் சொல்லுகிறது. அனுபவம் சொல்லும் போதாவது நீ உணர்ந்து கொள் என்று காட்டுவதற்காகத்தான் அந்த இடத்துல விட்டாத பலகீனமாக ஒரு பலகீனத்திலே இருந்து ஒரு பலம் தோன்றும் என்ற தொடர்ச்சியாக விட்டார். உங்க பிராணத்தினுடைய பலகீனம் ரெண்டு இடத்துல ரெண்டு பலகீனம், அந்த ரெண்டு பலகீனத்துலதான் ரெண்டு பலம் இருக்கு. இந்து தர்மத்தின்படி பெண் பலகீனமானவள், ஆனால் ஆண் பலமானவன்.
ஆண் பலமானவன்கிறது இந்து தர்மம், பெண் பலகீனமானவள்ங்கிறது இந்து தர்மம். ஆனால்தான் பெண் புத்தி பின் புத்தி ரொம்ப சாதாரணமா சொல்லுவோம். ஆனால் இந்து தர்மத்தினுடைய விசேஷம் என்ன என்றால், பெண்ணுடைய பலகீனத்திலேதான் அவளுடைய பலம் இருக்கிறது, ஆடவனுடைய பலத்திலேதான் அவனுடைய பலகீனம் இருக்கிறது. ஆடவன் பலமா இருக்கிறதுனாலதான் திடீர்னு எதையாவது பார்த்தா தொடலாமான்னு கப்படு கையை பிடிச்சு விடுறான். பெண் பலவீனமா இருக்கிறதுனாலதான் ஆசை மிகுதியா இருந்தாலும் வெளியில சொல்லாமல் இருக்கிறார். அதனாலதான் கற்பு என்பது பெண்ணுக்கு அணிகலனாக எப்போதும் காவல் காத்துக் கொண்டிருக்கிறது. பெண்ணை பலகீனமாக, அது பலவீனமானவள் என்று என்று இந்து தர்மம் சொன்னது அவளை அடிமையாக்க அல்ல. அன்னைக்கு ஒரு என்கிட்ட கேள்வி கேட்டார் பத்திரிகையில, சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்கிறார்களே, சிவாய நமன்னு சொல்லி ஆயிரம் வாழ்த்து மின்சாரத்துவத்தை தொட்டால் அபாயம் இல்லாமல் போகுமா? நான் சொன்னேன், நம்முடைய மூதாதையர்கள்லாம் உன்னை விட மடையன் இல்லை. நான் ரொம்ப அழகா சொன்னான், சிவாய நம என்று மின்சாரம் தொடுவார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை நாம் சொல்லல, சிவாய நமதென்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை நானே தவிர, அவன் சிந்தனையை சொன்னானே தவிர செயலை சொல். மனதில் சிவாய நமன்னு சிந்தி உனக்கு அபாயம் இல்லைன்னு, சிவாய நம என்று கிணற்றில் குதிப்பார்க்கு அபாயம் இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனா அந்த ரிஸ்கே எடுக்கல. ஹிந்து மதத்துல சான்ஸ்கிரிட்லயும் எடுக்கல, அவன் தமிழ்லயும் எடுக்கல. எது நடக்குமோ அதான் சொன்னான். வெறும் பழமொழியில சொல்லுவானே இந்துக்கள் வீட்டுல, டேய் ஏன்டா இப்படி உயிரை வாங்குற, ஊர்ல நாலு பேர் என்னடா சொல்லுவான், நாலு பேருமா ஊர்ல நாலு பேர் என்னடா சொல்லுவான், ஊர்ல அஞ்சு பேர் என்னடா சொல்லுவான், நான் சொல்லுவான், ஏ ஏன்டா இப்படி ஊர்ல நாலு பேர் என்னடா சொல்லுவான், ஊர்ல மூணு பேர் என்னடா சொல்லுவான்னா, இது என்ன நாலு பேர்னு அர்த்தம்? Minimum guarantee. அதுக்காக அதுக்காக ஒழுங்கா நாலு பேர் சும்மா சின்ன சின்ன பழமொழிகளிலேயே அவன் சொல்லிவிட்டு போனான். வாழுகின்ற காலத்தில் செய்கின்ற நன்மை தீமைகளே நினைவிலே நிற்கின்றன. இதை போதிப்பதுதான் இந்து மதம்.